மதுரை மாவட்டம் மேலூர் அருகே அரிட்டாப்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள சுமார் 5000 ஏக்கர் பரப்பளவில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்க மத்திய அரசு ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் நிறுவனத்திற்கு அனுமதி வழங்கியுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அரிட்டாப்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம மக்கள் கடந்த 50 நாட்களுக்கும் மேலாக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து நடத்தி வருகின்றனர். மேலூரில் அமையவுள்ள இத்திட்டத்தை மத்திய அரசு முழுமையாக ரத்து செய்யவும், மதுரை மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட தமிழ் பண்பாட்டு தொல்லியல் மண்டலமாக அறிவிக்க வேண்டும், முல்லை பெரியாறு பாசன பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் ஜனவரி 7ஆம் தேதி விவசாயிகள் சங்கம் சார்பில் நடைபயணம் நடக்கிறது. இப்பயணம் மேலூர் நரசிங்கம்பட்டியில் துவங்கி தல்லாக்குளம் தலைமை போஸ்ட் ஆபீஸில் நிறைவடைகிறது. 50 கிலோமீட்டர் தூரம் நடைபெறும் ஊர்வலத்திற்கு பல்வேறு அமைப்புகள், விவசாயிகள் மற்றும் 48 கிராம மக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். அதன் ஒரு பகுதியாக மேலூர் கேசம்பட்டி பெரிய மந்தை திடலில் இன்று கேசம்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம மக்கள், பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் உட்பட சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இத்திட்டத்திற்கு எதிராக கைகளில் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியும் டங்ஸ்டன் கனிம சுரங்க திட்டத்தை மத்திய அரசு முழுமையாக ரத்து செய்ய வலியுறுத்தியும் பல்வேறு கண்டன கோஷங்களை எழுப்பி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
உறுதியா நீங்க கட்சிக்காரனை நம்பாத, ஒரே வாசகம் நான் சொல்றேன். கட்சிக்காரங்க யார் வந்தாலும் ஆதரவு வாங்கிக்கங்க, ஆனா கட்சிக்காரனை நம்பாதே. உன்னுடைய சொந்த காலில் நில்லு. நீ உன்னுடைய மானத்தை நீ பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். உன்னுடைய மண்ணை, பூமியை, சாமியை நீ தான் பாதுகாத்துக் கொள்ளணும். அதற்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற எங்களுடைய தமிழ் தேசிய பேரியக்கம் இந்த திட்டம் வந்த உடனே முதல் முதலாக நான் அறிக்கை விட்டேன். இதை விடக்கூடாது, இதற்கு என்ன செய்யணுங்கிறது அதுதான் இப்ப சொல்லிட்டு இருக்கிறேன். இப்ப அதை நம்ம தொடர்ந்து அதுக்கான காணொலி மற்றதெல்லாம் வெளியிட்டு இருக்கோம்னு வச்சுங்க. அது மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டத்தினுடைய நியாயத்தை விளக்கி தமிழர்களுடைய போராட்டமாக மாற்றுவதற்கு, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் போராட்டமாக குரலாக மாற்றுவதற்கு நாங்கள் எல்லோரும் முயற்சி செய்வோம்.